இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளருக்கு தனித்தனியாக அறிமுக விழா. ராமநாதபுரம் மாவட்டம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட பொறுப்பாளர் திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் அவர்கள் தலைமையில் பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா முன்னிலையில் இக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அடுத்ததாக பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஒருவருமான இளைஞர்களில் ஒருவரான திரு சரவண
ராகுல் காந்தி தான் என்ற ஒற்றை நோக்கத்தோடு இந்த தேர்தலை தொண்டர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர், ராம் ராகுல் காந்தி தான் பிரதமர், ராகுல் காந்தி தான் இந்த நாட்டிற்கு இந்த நாட்டு.
நேரம் நெருங்கிருச்சு, கொஞ்சம் சுருக்கமா கொஞ்சம் வேகமா போயிருங்க.
காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, வட்டாரத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, அனைத்து அணிகளினுடைய பொறுப்பாளர்களே,
திமுக கட்சியின் கூட்டணி வேட்பாளர் அறிமுக விழா மற்றொரு திருமண மகாலில் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் தலைமையில் மாவட்ட அமைச்சர் ராஜா கண்ணப்பன் முன்னிலையில் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அனைத்து கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழுவுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மருத்துவர் டாக்டர் சுந்தரராஜன் அவர்களே, மாநில விவசாயிகளுடைய அருமை அண்ணன் முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழக தீர்மான குழுவுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் திவாகரன் அவர்களே, ராமநாதபுரம் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில்.
இது அதிகப்படியான வாக்கள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தீர்கள். நாட்டினுடைய பிரதமர் வந்து இங்கே பிரச்சாரம் செய்தார், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்தார். ஆனால் இது நல்லிணக்கத்திற்கான பூமி, இங்கே மதவாதத்திற்கு எப்போதும் இங்கே ஆதரவு கிடையாது. மதசார்பற்ற அணிதான் வெற்றி பெறும், அதிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி தான் இங்கே வெற்றி பெறும் என்று கடந்த தேர்தலிலே நிரூபித்தீர்கள். அப்போது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இல்லை.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கு என்னுடைய முழுமையான ஆதரவு என்று சொல்லி நான் அவரை சென்னையிலே சென்று பார்த்தேன். எனக்காக பிரச்சாரத்துக்கு வந்தார். வந்து இங்கே நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்து அதிகமான வாக்குகளை பெற்றுத் தந்தார். அந்த வகையில் நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்த போதே அதிகமான மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை நீங்கள் என்னை பெற்றுத் தந்து வெற்றி பெற செய்வீர்கள் என்பதிலே எனக்கு மிகுந்த
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.